இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கையில் உண்மையாயிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எசேக்கியா ராஜா ஆண்டவரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். எசேக்கியா ராஜா ஆண்டவருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாக காணப்பட்டான், குற்றமற்றவனாக காணப்பட்டான், ஆண்டவருடைய பார்வைக்கு நலமானதை செய்தான் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். எனவே அவன் ஆண்டவரை நோக்கி அழுது விண்ணப்பம் பண்ணின பொழுது ஆண்டவர் அவனுக்குள்ளே பெரிய அற்புதத்தை செய்தார். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தானியேல் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தானியேல் 120 தேசங்களில் காணப்பட்ட தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் மேற்பட்டவனாக காணப்பட்டான். ஏனென்றால் தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் ராஜா அவனை உயர்த்தி வைக்க விரும்பினான் என்பதை நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, இந்த தானியேல் அநேகருக்கு மேலாக உயர்த்தப்பட்டபடியினாலே, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவன் வைக்கப்பட்டபடியினாலே, அவனோடு அவனுக்கு கீழாக இருந்த பிரதானிகள் அவன் மீது குற்றம் கண்டுபிடிக்கும்படியாய் முகாந்தரம் தேடினார்கள். வேதம் சொல்லுகிறது, அவனில் ஒரு குறைவும் ஒரு குற்றமும் காணப்படவில்லை. தானியேலும் தன்னை குறித்து சொல்லுகின்ற பொழுது, ராஜாவாகிய உமக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்ததில்லை, நீர் எனக்கு கொடுத்த பொறுப்பிலே நான் உண்மை உள்ளவனாக காணப்பட்டேன். அதே நேரத்திலே ஆண்டவருக்கு முன்பதாக நான் குற்றமற்றவன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தானியேலுடைய வாழ்க்கையிலே தினமும் 3 வேளை ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டான். ஜெபிக்கிறவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே தானியேலுக்கு தனக்கு கொடுத்த பொறுப்பிலே அவன் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு உண்மை உள்ளவனாக காணப்பட்டான்.
ஆண்டவர் அவனை எல்லா பிரதானிகளுக்கும் மேற்பட்டவனாக உயர்த்தினார். அது மாத்திரமல்ல, எபிரேயர் 3:2 நாம் வாசிக்கின்ற பொழுது, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாயிருந்தான் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, நான் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தையும் நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வேத வாசிப்பிலே, ஜெபிப்பதிலே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பிலே, கர்த்தர் நம்மை நடத்தி வருகின்ற அனுபவத்திலே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற பிசினஸ்லே நான் உண்மை உள்ளவனாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் ஊழியம் செய்வோமே என்றால் அதிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக காணப்படுவது அவசியம் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பணியிலே நாம் உண்மை உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்பதிலே, தியானிப்பதிலே நாம் உண்மை உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? கர்த்தருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் எண்ணப்படும்படிக்கு என்ற வசனத்தின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருக்கிற உண்மை உள்ள ஒரு நபராக காணப்படுகிறோமா என்பதை குறித்து சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். அதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவருக்கு முன்பதாக உண்மை உள்ள நபராக இருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நாம் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களை இந்த பூமியிலே உயர்த்தி ஆசீர்வதிப்பார். உண்மையுள்ள மனிதனுக்கு எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுப்பார். ஆமீன், ஆமீன்.